பார்க்குறேன். ஏன்னா நம்ம காட்டுக்குள்ளே என்ன நடக்கிறதே வெளியே தெரிய மாட்டேங்குது.
அ.
இந்த போலீஸ்காரன் சொல்கிற பொய் தான் வந்துக்கிட்டே இருக்குது.
சரி.
இவர் என்னை பார்க்க வருவாரான்னு கேளு அப்படிங்க.
ம், ம். பெஞ்சமினா?
அது நான் அவர் நான் நான்லாம் ஒரே சர்ச்சில் நானும் அவர் பக்கத்தில் பக்கத்தில் மண்டி போட்டு சாமி கும்பிடுவோம், நான் கூப்பிட்டா வருவாருங்கிறார்.
பிபிசி. அ. சரி. ம், ம்.
அவரும் பெஞ்சமின் சொல்கிறார். அவங்களுடைய மதம் சார்ந்த கோயிலுக்கு வழக்கமாக வந்துட்டு இருக்க ஒருத்தர் சொன்னோடனே அதை அவர் நம்புறாரு.
ம். சரி, சரி.
ஆனாலும் அதில் ஏதாவது பின் விளைவு வருமா, இது சாத்தியமாகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு வருது பெஞ்சமினுக்கு.
ம், ம். அப்படின்னு யாரு நினை யாருக்கு பெஞ்சமினுக்கா? ஆ.
நான் யோசிச்சு சொல்கிறேங்கிறாரு. ஒரு வாரம் யோசிக்கிறார், ரெண்டு வாரம் யோசிக்கிறாரு.
ம்.
அப்புறம் என்னால் முடியாது, நான் வரல அப்படின்றார். அவங்க குடும்பத்திலலாம் கேட்டிருக்காங்க, வேணாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் அவருக்கும் அவர் சார்ந்திருக்கிற நிறுவனத்துக்கும் இது ஒரு சிக்கலான விஷயமா வரும் அப்படின்னால அவர் அதில் பின்வாங்கிடுறார்.
ஆமா. ம்.
இந்த செய்தியை சொன்னதுக்கு பிறகு தான், நீ மணியனெல்லாம் போய் அடிக்கடி சந்திக்கிறீல்ல, மணியன்ட்ட சொல்லி ஒரு ஆளை ஏற்பாடு பண்ண அப்படின்னு சொல்றாரு veerappan.
ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் தான் மணியனன்ட்ட வந்து,
ஆனா, அதே நேரத்துக்கு முன்னாடியே நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க ஒரு கேட்டுருக்கிறீங்க.
அதுக்கு முன்னாலேயே நான் மணியனோட கேட்டுட்டு இருக்கேன். மணியண்ணன் மூலமாக அந்த காலகட்டத்தில் veerappan காட்டுக்குள்ளே நடக்கிற சில செய்திகளையும் நான் வெளியில் போட்டிருக்கேன். செய்தி வெளியாக இருக்குது.
ஓஹோ!
இந்த செய்தியையும் சின்னப்பண்ணா புத்தகம் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க
ஓஹோ! உங்க மூலமா வந்த செய்தி.
செய்தியை. ஆனால் நான் அந்த ரிப்போர்ட்டருங்கிறது சின்னப்பண்ணா எனக்கு தெரியாது.
அதாவது சரி, சரி, சரி.
நான் இந்த செய்தியை மணியண்ணன்கிட்ட தான் சொன்னேன், அவர் தான் சொல்லியிருப்பாராட்டு இருக்குது, அவருக்கு தெரியும், அப்போ அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கேங்கிறார்.
ம். கரெக்ட், கரெக்ட். ஓ! ஓ! அப்படி வந்தது.
ஒரு தொடர்பில் வந்துட்டு என்ன போகுது.
நல்ல விஷயம்.
அப்புறம் மணி அண்ணன் எப்படி இருக்காரு என்ன கேட்டிருந்தேன். அப்புறம் நமக்கு முதல்ல தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்குது. மணி அண்ணன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு.
ம். ம்.
மணி அண்ணன்லாம் நான் பார்த்ததில்ல, எங்கள் அப்பா காலத்துலேருந்து அவங்க அப்பாவோட தொடர்பெல்லாம் எங்களுக்கு இருக்குது.
ம்.
எங்கள் அப்பா கூப்பு இப்போ veerappan தான் ஒரு வார்த்தை மட்டும் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா போதும், என் பேர் veerappan, எங்கள் அப்பா பேர் முனுசாமி, அம்மா பேர் பொண்ணு தாய், எனக்கு கூட பிறந்த மூணு அண்ணன் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா ரெண்டரை மணி நேரம் அவர் பேசுவார்.
யார் வீரப்பனா?
ஆமாம், ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், அதெல்லாம் நீங்கள் முடியல, அப்படியே சோர்ந்து படுத்தோம்னா இந்த கரும்பு முடிச்ச தூக்கம் தினம் தூங்குறதானே, இன்னைக்கு தான் வந்திருக்கிற, உட்கார ரெண்டு பேரும் பேசுவோம், ஏ கோயிந்தா டீயை போடப்பா அப்படின்ட்டு விட்டவே மாட்டார், பேசிட்டே இருப்பார்.
ஓயாம பேசுவாரு. அடே அப்பா! ஓ! நல்ல நரேட்டர் அப்போ. நல்லா எ எழுதணும்னு ஆர்வம் இருக்கிறவரா இருப்பாரு.
நல்ல நரேட்டர்.
ம்.
அதாவது ஒரு செய்தியை நம்ம மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அவர் அந்த ஒவ்வொரு அணுகுமுறையும் ஒவ்வொரு கட்டத்தில் நடந்த நிகழ்வுகளையும் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவார். அப்போ அவர் மண் நான் என்ன நினச்சேன், அவன் என்ன நினச்சான், அவன் எப்படி செஞ்சான், நான் எப்படி செஞ்சேன், ரெண்டு எப்படி விலகி போச்சு, திரும்ப எங்கே ஒன்றாச்சு, அது ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லக்கூடியவர், ரொம்ப நுட்பமாக சொல்லக்கூடியவர்.
ம். நுட்பமா சொல்லுவாரு. ஓஹோ!
அந்த மாதிரி அப்புறம் அந்த ஆரம்பிச்சது தான் அவர் பாட்டுக்கு நல்லா பேசிகிட்டே இருந்தார். அவங்க அப்பாவுக்கும் அவங்களுக்குள்ள தொடர்பு, மணியனுடைய தம்பி பழனிசாமி எனக்கு தெரியும், ஏன் தம்பி அர்ஜுனை அடிக்கடி அங்கே போயிட்டு வந்திருக்காங்க இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போதே சுற்றி உட்காந்துருந்த கேங் அப்படியெல்லாம் ஸ்ப்ளிட் ஆகுது. அர்ஜுனன் பக்கத்தில் வந்து அவர் ரெண்டு பேரை கூப்பிட்டு அந்த பக்கம் போகிறாரு, இந்த ரெண்டு பேரும் அந்த பக்கம் போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போகிறாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க, குளிக்க போகிறாங்க, இப்படியெல்லாம் நல்லா வேலை நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் உட்காந்துருக்கோம்.
பேசிட்டு இருக்கீங்க.
பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர்.
அப்பவே நீங்க வீடியோ ஷூட் பண்ணீங்களா? ரெக்கார்டு பண்ணீங்களா? எப்படி எழுதுனதா? எதுவுமே இல்ல.
அப்போ அப்போ கேமரா எடுக்கவே பயம்.
ஃபோட்டோ மட்டும். <laughs> அப்ப அந்த கேமரா வாத்தியார் வாங்கி போட்டாரு. அது என்னாச்சு அப்புறம்? அந்த வந்துருச்சு.
அதெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இருக்குது.
சரி.
ஆனால் இருந்தாலும் அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே எனக்கு ஒரு பிரச்சனை என்ன, இப்போ நம்ம நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு கூட நான் மொபைலில் உங்களை எடுத்துடலாம்.
ம்.
ஆனால் எங்கள் இணையாசிரியர் இருக்கிற காமராஜ் அப்படி எடுக்கக்கூடாது பாரு.
ம். சரிங்க.
நீயும் வேலாயுதம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா வேலாயுதத்துடைய அனுமதியோடு தான் நீ ரெக்கார்ட் பண்ணணும்.
சரி, சரி.
அவருடைய அனுமதி இல்லாமல் நீ ரெக்கார்ட் பண்ணக்கூடாது.
பரவால்ல. நல்லா இது. ம்.
அதே மாதிரி யாரை ஃபோட்டோ எடுத்தாலும் அவங்க அனுமதியோடு தான் எடுக்கணும்.
ம்.
நீ எழுதுகிற ஒரு செய்தி, அந்த செய்தி வந்து பின்னால் பிரச்சனைக்குரியதாக வந்துன்னா அந்த நபரே வந்து நான் தான் ஏன் சிவசுப்பிரமணியத்தை சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு நடந்துக்கிற ஒருத்தர் தான் நீ நட்புன்னு சொல்லணும்.
ஓஹோ! நல்ல ஆசிரியர்.
அதுக்காக அந்த ஆதாரங்களுக்காக நான் பதிவு பண்ணேன், டேப் ஆதாரம் இருக்குது, வீடியோ ஆதாரம் இருக்குங்கிறதெல்லாம் இந்த ஜம்பமாக பேசுகிறதெல்லாம் செய்தியாளனுக்கு அழகலைங்கிறார்.
ஓ! அப்படியா? இவர் காமராஜ் கிட்ட அப்பவே இருந்தது இல்ல?
ஆமாம் அப்படின்னு இருக்காரு.
ஓ!
அதையும் காட்டிலும் நமக்கு இன்னொரு பயம், ஏதாவது தேவையில்லாத வேலை.
ம்.
இது வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ஒரு எல்லையோடு இருக்குது.
ம், ம்.
கேமராவுக்கு இதை எடுத்ததுக்கப்புறம் ஏன்னா அவங்க தலைமறைவாக இருந்துகிட்டு இருக்கிறவங்க, அதுக்கு எதிராக போகுங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் அதை கேட்டுட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன்.
முழுசா கேட்கறதுக்குன்னு உட்கார்ந்துடுறீங்க.
அப்புறம் இன்னொரு நம் சப்போர்ட் என்ன, இந்த சுப்பம் வந்து பேச்சில் அவ்வளோ வல்லமை உள்ளவர் இல்லை.
ம், ம்.
கேட்டால் கேட்ட கேள்விக்கு பதில்
சுப்புங்கிறவரும் உங்க கூட கூட்டிட்டு போயிருக்கிறீங்க.
அந்த இரவு கூட்டி போனாங்க துப்பாக்கியோட, அவருக்கு அவ்வளோ திறமை இல்லை.
ம்.
ஆனால் சின்ன பொண்ணா ரொம்ப திறமையான ஆள், நல்ல விவரமான ஆள்.
நல்ல விவரமானவர்.
அப்படி அப்படி தொடை தட்டி பேசக்கூடிய ஆள், பக்கத்தில் நெருங்கி உட்காந்து அந்த அளவுக்கு ஆமாண்ணா அப்படி சட்டையெல்லாம் அப்படி பிடிச்சிருவார்.
ஓஹோ! சரிங்க. ம், ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப இணக்கமாக பேசக்கூடிய ஆள். அவர் வந்தாருனா தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுருக்கோம்.
அப்படின்னு வச்சிருக்கிறீங்க. ஆ, ஆ.
நம்மளுக்கும் எதையாவது கித்தப்பா கேட்ட சிக்கல், இவங்களை இதெல்லாம் சுற்றி துப்பாக்கியோடு இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் அந்த ஐயந்துறையை பார்த்தா அடிவயிறு கலங்குது.
ஐயந்துரை எப்படி இருந்தாரு?
அப்படி முகம் மீசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமாக, அதாவது veerappan இல்லை மன்சூர் அலிகான் மாதிரியே இருக்கு
அது வீரப்பனுக்கு அண்ணனாட்டு இருக்காரு. அப்படியா? இப்ப யார் யாரு?
பேச்சு.
அர்ஜுனா, ஐயன்துரை, veerappan, வேற யார் இருந்தாங்க அப்ப?
அர்ஜுனா, ஐயந்துரை, veerappan, மாரியப்பன், குழந்தான், sethukuzhi govindan.
ஓ! ம். ஓ! sethukuzhi அப்பவே இருக்காரு.
sethukuzhi govindan சேத்துக்குழி சேத்துக்குழியெல்லாம் அப்போ வந்து அந்த முன்னால் வந்துட்டு இருக்கிற ஆள் இல்லை. சேத்துக்குழி எப்பவுமே சைலண்டு தான்.
ஓஹோ! அவர் பேசியே பார்க்க முடியாது.
அப்படி சைலண்டாக உட்காந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்காள் தான். மீதி ஆளுகள்லாம் அப்படியே ரன்னிங்லேயே இருக்குது. இங்கே போகுது, அங்கே வருது, இதை செய்து அதை செய்து எதையோ ஒன்று செஞ்சுட்டு இருக்குது. அப்போ சேத்துக்குழியெல்லாம் ஒரு டம்மி பீஸ் மாதிரி தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது, சும்மா உட்காந்துருக்க பையன் தான் அப்படின்ட்டு.
ம். ஆமா. பேசவே பேசாத ஆளு.
ஆனால் வெயிட்டான கேரக்டர் தான், கேஷியர் அங்கே தான் இருக்குது. அது ரெண்டு நாள் பிறகு தான் தெரியுது.
<laughs> ஓஹோ!
மீதியெல்லாம் சும்மா சுற்றிட்டு இருக்குது. இங்கே வெயிட்டான பார்ட்டியே வந்தாங்க, அப்புறம் தான் தெரியுது. ஆனால் கே சேத்துக்குழி அப்போ தான் நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கல,
அழுத்தமான ஆளு. ம்.
அது பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கான். அதனால் நமக்கு தெரியுது மீதி ஆள் தான் சுற்றிட்டு இருக்காங்க.
சரி. இவர பாட்டுக்கு நீங்க பேச விட்டுறீங்க.
அவர் பேசுகிறார், அப்படியே போயிட்டுருக்குது. போயிட்டு சாப்பாடு நேரம் ஆச்சு அப்படிங்கிறாரு. எட்டரை மணி, நமக்கு பசி நைட் அப்படியே கிள்ளுது வயிற்ற.
அவங்க இப்போ இல்லை, காலையில் நைட்டில் சாப்பிட்டது நம்ம நைட்டு ஒரு பார்க்க போகிறவங்க சந்தில் அரை தோசையோ ஒரு தோசையும் சாப்பிட்டேன், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டது அவ்வளோதான்.
நைட் அது. காலையில. ஆ. ஆ. ஓ! ஆ. ஆ அதான், அதான், அதான். காலையில எட்டரை வரைக்கும்.
காலையில் நடந்து போனதுக்கு நல்ல பசி பிக்குது.
ம்.
அங்கே அப்போ தான் உழ வைக்க போகிறாங்களா, சீக்கிரம் சீக்கிரம் செய்ப்பா அப்படிங்கிறாங்க.
சரிங்க. ம்.
அவங்க காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்கன்னு, இங்கேக்கே காலையில் சாப்பாடு, காலையில் செஞ்சோம்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவோம், திரும்ப சாயங்காலம் நாலு மணிக்கு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான்.
ம்.
நைட்டு ராத்திரியெல்லாம் இருட்டுக்குள்ளே யாரும் சாப்பிட முடியாதான், நாலு நாலரை மணிக்கே சாப்பிட்டு அவங்க நாலு அளவுக்கு உறக்கம் போயிடுவாங்க, நாங்கள் வேட்டை கட்டிக்கு போயிடுவோம், எல்லாம் படுத்துருவோம், ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவோம். அதுக்கு இரவுலெல்லாம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஓ, அப்போ ரெண்டு வேளை தான் சாப்பாடு அப்படின்னு சரி கொஞ்சம் சீக்கிரம் செய்யுங்க. அப்புறம் இடையில டீ வந்தது, பிஸ்கட் பன்னு, இன்னும் veerappan அங்கேருந்து வரும்போது வரிக்கி, இதெல்லாம் வாழைப்பழம் இதெல்லாமே வந்துருச்சு.
ம், ம்.
இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஒரு விஐபி வரும்போது இதெல்லாம் வர்ற மாரி வந்துருச்சு. ம்.
வந்துருச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்பதரை மணிக்கெல்லாம் சின்ன பொண்ணா வந்துட்டார்.
சரிங்க.
சின்ன பொண்ணா வந்துட்டார். அவர் அங்கேருந்து அவரும் நிறையா பொருள் மொந்த வாழைப்பழம், ஏன்னா அந்த கொளத்தூர் பகுதியில் எல்லா இடத்துலையும் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது மொந்த வாழைப்பழம் இருக்கும்.
ம், ம், ம். நானும் சாப்பிட்டுருக்கேன்.
அது கூட்டு வந்தாங்க. ஏன்னா வேறு எங்கேயுமே எங்களுக்கு போய் அவ்வளோ சீக்கிரம் மொந்த வாழைத்தோட்டத்தை பார்க்க முடியாது.
இப்ப நீங்க போய் இருந்து ஸ் பார்க்குற இடம் வந்து கொளத்தூர்லேருந்து எவ்வளோ தூரம்? எந்த மாரியான இடம் அது?
கொளத்தூர் கொளத்தூர்லேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க பெரிய தண்டா.
காட்டுக்குள்ள. ம்.
பெரிய தண்டாலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், நாலு டு அஞ்சு கிலோமீட்டரில் அந்த இடம் வந்துடுது.
ஓஹோ! காட்டுக்குள்ள. ம்ஹ்ம்.
அப்புறம் அவர் வந்தார்.
ம்.
வந்ததுக்கு பிறகு தான் கொஞ்சம் வீரப்பனோட அப்புறம் இதெல்லாம் வெயில் வந்துருச்சு. நல்லா பாறை மேலே உட்காந்துருக்கோம் இல்லையா, பாறை மேலே உட்காந்து அப்படி அடுத்த பக்கத்தில் ஆலமரம், ஆலமரத்தில் போய் ஒரு பெட்ஷீட்டை விரிங்கன்னாரு.
ம்.
கொண்டு போய் பெட்ஷீட்டை விரிச்சாங்க. தண்ணி ஒரு குடத்தில் எடுத்து வந்து வச்சாங்க. எல்லாம் அங்கே போய் உட்காந்தோம். உட்காந்ததுக்கு பிறகு பார்த்தா அங்கங்கங்க சந்தில் பொம்பளைங்களாம் தலை காட்டுங்க, தாத்தா பாட்டியெல்லாம் இருக்குது, சின்ன பசங்களாம் இருக்கானுங்க, எல்லாம் அங்கே வந்து எட்டி பார்க்குது.
ஆ. சரிங்க. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சூழ்நிலையே மாறிட்டுது. அங்கே துப்பாக்கியோட இருந்த ஆளுகெல்லாம் காணாம், எல்லாம் ஊர் மக்களாக இருக்காங்க.
சரிங்க.
எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆடு மாடு மேய்க்க வந்தது, மீன் பிடிக்க வந்தது, விறகுக்கு வந்தது, எல்லாம் வயசானதுலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லாம் உள்ள வந்துட்டாங்க.
ம், ம்.
veerappan இருக்காரு பார்த்தோன்னே ஓகேன்ட்டார்.
ம்.
அப்புறம் முடிஞ்சது. பெரிய பண்ணானுடைய பேச்சும் கிடையாது, சின்ன பண்ணானுடைய பேச்சும் கிடையாது, நம்ம பேச்சும் கிடையாது.
ம்.
வந்தவங்கெல்லாம் ஊரில் மாரியம்மன் கோயில் எப்படி நடந்துகிட்டு இருக்குது, அவன் எப்படி இருக்கான், அந்த பூசாரி எப்படி இருக்கான், ஆமாம் பூசாரி எப்படி இருக்கான், ஏன் போடப்பா டீயை போடப்பா டீயை சாப்பாட்டை போடப்பா, பிஸ்கட்டு கொடுப்பா, எல்லாம் எடுத்து கொடுக்க, எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இல்லை அவங்களோட உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க.
ம். அந்த மக்கள்கிட்ட விசாரிக்கிறாரா? ஓஹோ! அவங்க சுமாரா எத்தன பேர் வந்திருப்பாங்க? பத்து, ஐம்பது பேர் இருப்பாங்களோ?
வர்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க. சாயங்கால கணக்குப்படி ஒரு நாற்பது பேர் இருந்தாங்க.
வருது, போகுது. அடேயப்பா! இப்படி மக்களோட தான் இருந்தாரு அவரு. ஆச்சரியமா இருக்கே!
அவ்வளோ கூட்டம் வந்துடுதுங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த தொண்ணூற்றி மூணு பாம் பிளாஸ்டுக்கு அப்புறம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருது.
கொறஞ்சிருச்சு. அதான் நீங்க ஃபர்ஸ்ட்டு சந்திப்பு.
அப்பவும் பத்து பேராவது இருந்துட்டு இருந்திருக்காங்க, வந்துடுறாங்க.
ஓ! ஓ! இந்த மாரி ஃபர்ஸ்ட்டு முதல் சந்திப்புலயே நீங்க இந்த இவ்வளோ பேர பார்த்தா ஆச்சரியம்.
ஆமாம் ஆமாம் இப்படி இவ்வளோெல்லாம் பேசிகிட்டு இருந்து இதெல்லாமே கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் போய் இதுக்கிடையில் சின்ன பொண்ணான அப்போ பேசுகிறார், சின்ன பொண்ணான அப்போ பேசுகிறார்.
சரிங்க.
அப்போ சாயங்காலம் ஒரு மூணு மணி வரைக்கும் இருந்த சூழலில் வீரப்பனை எதை கேட்டாலும் கோச்சிக்க மாட்டார், நம்ம தைரியமாக பேசலாம்
ம், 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 ம். ம்.
அப்படி அப்படி ரொம்ப இதாயிருச்சு.
குறுக்க பேசுகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நம்ம சில அதிகாரிகளும் இடத்துல பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக தான் இருப்பாங்க, கேட்ட கேள்வி பேசுவாங்க, குதர்க்கமாலாம் பேசுவாங்க.
ஆனால் பழகிட்டேன்.
அந்த மாதிரி இது எதுவும் வராது, எதை கேட்டாலும் நம்ம தைரியமாக கேட்கலாம் அப்படின்னா.
ம் ம் ம்.
அப்புறம் இதுக்கிடையில் நிருபர் நிருபர் எங்கே இருக்காருங்க பாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரா, உட்காந்துட்டு இருக்காரா, பேசிகிட்டு இருக்காரா அப்படிங்கிற.
<laughs> பெரிய அரசியல்வாதி தான் போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அப்பப்போ வாட்ச் பண்ணுறாரு.
ம்
அது வந்து வந்து நான் கேட்டு போகிறாங்க, நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், தூரத்துலேருந்து பார்க்குறோம், பக்கத்துலேருந்து பார்க்குறோம். அவங்க இது இருந்தாலும் இந்த அடுத்தடுத்த கை இருக்குல்ல, ஐயந்தர் தான் முரட்டுத்தனமான ஆளாக இருந்தால் அவங்ககிட்டயும் கொஞ்சம் நேரம் போய் பேசுகிறேன், அவங்க பேர் என்ன இதெல்லாம் அப்படி பேசுகிறேன், கோவிந்தங்கிட்ட பேசுகிறேன், அர்ஜுனங்கிட்ட பேசுகிறேன், இப்படியெல்லாம் பேசி பேசி நமக்குள்ள ஒரு சின்ன இணக்கத்தை உருவாக்கி வந்துகிட்டே இருக்கிறேன்.
ம். ஆமாம் ஆமாம். ம். ஒரு இணக்கமாயிருச்சு.
என்ன இதில் அடிப்படையாக இது இது இதில் இந்த கட்டத்தில் வந்து veerappan ஒரு பிரச்சனைக்குரிய நபரில் அவர்கிட்ட எல்லா நாளும் பேசலாம், கூட இருக்கிற ஆளுகளையும் பேசலாம்.
ம்.
இது எல்லாம் விட முக்கியமான அடுத்தது கொண்டு போயிருக்கிற ரெண்டு ரோல் ஃபிலிமை ஃபோட்டோ எடுக்கணும்.
ஃபோட்டோ எடுக்கலாம் மெயின். ம்.
இதில் சக்ஸஸ் அந்த ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னா. அப்புறம் ஒரு மூன்றரை மணிக்கு இதில் எனக்கு
ராஜமுகன்ட்ட சொல்கிறீங்க.
குழந்தாங்கிட்ட சொல்கிறேன் குழந்தாங்கிட்ட சொல்கிறேன் ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும், லைட்டிங் கொஞ்சம் நல்லாயிருக்கு, அடுத்து வெயில் குறைஞ்சினாலும் படம் சரியாக இருக்காது, அந்த அப்புறம் நம்ம கோனிக்கா ஃபிலிம்லாம் தானே அந்த டைம் பார்த்தா நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். எடுக்க முடியாது.
அண்ணாட்டே சொல்லுங்கள் அப்படின்னாப்புல, ஒன்றும் கோச்சிக்க மாட்டார் அப்படின்னு.
ம்
போய் சொல்லுங்கள் என்ன இருக்கு, என்ன கோச்சிக்க போகிறாங்க அப்படின்னாப்புல. சரி ரைட்டு போயிட்டு, அண்ணா உங்களோட இருக்கிறவங்கள ஒரு யார் யாரெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கு அப்படின்னு அவர் யோசிக்கிறார். வெளிச்சம் போயிடும், அதுக்காகத்தான் அந்த வெளிச்சம் இருக்கும்போது எடுக்கலான்ட்டு. அப்புறம் அப்படி அப்படி மீசை அப்படி அப்படியே தடவினார்.
ம்
அப்படி மீசை தடவி துப்பாக்கி தூக்கி இப்படி மேலே கீழே வச்சு கோவிந்தா. அப்போ தான் அந்த கோவிந்தனுக்கான இம்பார்ட்டன்ட் தெரியுது.
ம்
கோவிந்தா நம்ம இருக்கிற யார் யார் இப்பெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம், அர்ஜுனா நீ எடுக்கலாம், ஐயந்திரன் நான் இருக்கேன் அப்படின்னா, நீ எல்லாத்துக்கும் தெரிஞ்சால்தான், கோவிந்த எல்லாத்துக்கும் தெரிஞ்சால், மாரியப்பன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சால்தான்,
ம் ம். தெரிஞ்சாலுன்னா போலீஸுக்கு தெரிஞ்சாலா?
போலீஸுக்கும் வெளியில் மக்களுக்கும் தெரிஞ்சால், ஆ இந்த பையன் தெரியாது, இவன் யாரும் தெரியாது, ஆ நீ எல்லாம் போ போ நீ எல்லாம் தூரம் போயிரு, நீ எல்லாம் அங்கே போயிரு, அவன் நீ எல்லாம் இந்த இது போ, கேமரா எவ்வளோ தூரத்துக்கு எடுக்கு அப்படின்னாரு.
வெளியே தெரிஞ்சால்தான். அவனுக்கு வேண்டாம். ம். நம்மளை கொண்டு போய் வம்புல வாட்டிட வேண்டாம். இந்த சீனுக்குள்ளேயே வரக்கூடாது. ம் ம்.
ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது, மீதி ஆள் இருந்தால் கூட தெளிவாக தெரியாது அப்படின்னு.
ஓ! இந்த எல்கைக்கு தெரியாதுல்ல.
வேண்டவே வேண்டாம், அவன் சட்டை கிட்டே ஆள் அடையாளம் தலை முடி கிட்ட முடி வச்சு பார்த்துருவானுங்க, அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிருங்க அப்படின்னு அனுப்பிவிட்டு மீதி எல்லாம் கொஞ்சம் முகத்தை கழுவிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் முகத்தை எல்லாம் கழுவிட்டு வந்தார். அந்த அப்புறம் கொஞ்சம் காலை தூக்கி வைங்க, கையை தூக்கி வைங்க, இடுப்புக்கு உட்காந்து நல்லாயிருக்கும். அப்புறம் அப்புறம் அடுத்த இடமா இதை கை இங்கே வைங்கிற அளவுக்குலாம் நம்ம போயிட்டுது.
ம். சரி.
போயிட்டு அப்புறம் இங்கேருந்து சொல்கிறாங்க இந்த அர்ஜுனா மற்றவங்களாம், என்னடா சிரிப்பு இல்லாமல் இருக்குது, அப்படி உட்காருனா காலை தூக்கி போடனா, துப்பாக்கி தூக்கி போடனா, தோளில் வைனா அப்படிங்கிறது.
ம். சரி. ம்.
அன்னைக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, எங்கேயுமே ரெண்டு
ம். இருக்கிற ஃபிலிம் ரோல்.
ரெண்டு ரோலுக்கு மேல கொண்டு
ஒரு ஃப்ரேமை ரெண்டாவது டைம் எடுக்க மாட்டோம். அப்படி தான் நம்ம எடுத்து பழகுனது.
ஆமாம்மா, நாலு படத்துக்கு மேலே எடுத்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்டோரிக்கு வந்து நாலு படம், மூணு படம், அஞ்சு படம் அதிகபட்சம்.
எக்கனாமிக்கலாக ஆகவே டெவலப் பண்ணணும், அவ்வளோதான்.
நம்ம இவங்க ம்.
அதை மீறி நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த மனநிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்போது ஒரு ரோல் அடிச்சிட்டாங்க.
சரி.
கிட்டத்தட்ட அஞ்சரை வரைக்குமே, மூணு மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் யார் யாரெல்லாம் உட்கார வைக்கிறோமோ அதை.
ஆனால் இன்னைக்கு அதோட வேல்யூ என்னன்னு நம்மளுக்கு அப்போ தெரியல.
ஆமாம்,
ரோல் தான் வேல்யூவாக தெரிஞ்சிருக்குது. ஒரு ரோல் அடிச்சாச்சு.
ஆலமரத்தை விடுதலை படிக்க சொன்னது, மரத்தில் ஒழுகி சொன்னது, துப்பாக்கி தோல் வைக்க சொன்னது, இதெல்லாம் வச்சு வச்சு ஒரு ரோலை எடுத்து முடித்து டப்பாவில் போட்டு பாக்கெட்டில் போட்டதுக்கப்புறம் தான் நிம்மதி வந்தது.
ம்.
இனி என்னமோ பண்ணுங்கப்போ, ரெண்டு நாள் இல்லைன்னா கூட நம்ம பிரச்சனை இல்லை போ அப்படிங்கிற முடியும். நமக்கு ஒரு மனநிலை வந்து எடுத்து பாக்கெட்டில் போட்டதுக்கப்புறம் அடுத்த ரோலை மாட்டி வச்சுட்டேன்.
தெம்பு வந்துடும், ஃபோட்டோ எடுத்தாச்சுன்னா வந்துடும்.
இதில் டைம் ஆகிட்டு அப்புறம் sethukuzhi govindan, அதனால் கொஞ்சம் அந்த கணக்கெல்லாம் முடிச்சிடுவோம், சாமான் வாங்கிட்டு வரதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும் வரையா சுப்பிரமணியம் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு ஏழு மணிக்கு மேலே பேசிக்கலாம், இல்லை இருட்டுறதுக்குள்ளே சில வேலையெல்லாம் முடிக்கணும் ரைட் அப்படின்னு. அப்புறம் தோரமாக நான் கொஞ்சம் ஒரு தூரத்தில் தள்ளி உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் டீ வந்து அப்புறம் டீ சாப்பிட்டு பார்த்து அப்புறம் sethukuzhi govindan வந்துட்டு முதுகில் இருந்த சாக்கை அதை பெட்ஷீட்டை விரித்து வைக்கிறார். உள்ளெல்லாம் ஐம்பது ரூபா நோட்டு கட்டு,
ம். கட்டு.
ஆ கட்டு.
ம்.
அப்புறம் எடுத்து veerappan கொடுப்பாப்புல, வாங்கிட்டு சுப்பு அண்ணா போவான், இந்தா வாங்கிட்டு வந்த பொருளுக்கு வச்சுக்க, இந்தா உனக்கு வச்சுக்க.
ம்.
sethukuzhi எடுத்து கொடுத்தா அவர் வாங்கி கொடுக்குறது, அவ்வளோதான். ஆள் யாருங்கிற சொன்னார்னா அவர் கூப்பிட்டாரு கொடுப்பாரு.
ம். ம். ம்.
அப்புறம் ஊரில் வந்ததெல்லாம் பொம்பளைங்க எல்லாத்துக்குமே முந்நூறு இரநூறு ஐநூறு.
ம்.
அன்றைக்கி ஐநூறுரூவாய்ங்கிறது ஒரு மாதம் சம்பளம்,
பெரிய, ரொம்ப பெரிய விஷயம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கான மதிப்பு ஐநூறுரூவா அன்றைக்கி.
ம்.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்து முடித்து எல்லாம் இருட்டு அந்த முடிகிறதுக்கு முன்னே எல்லாரையும் அனுப்பி விட்டுறாரு.
எல்லாம் ஐம்பது ரூபா நோட்டு கட்டு கட்டா. ம்.
பெரிய பண்ணாலும் சூப்பர் ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இருங்க, நாளைக்கு நான் வருவேன் அல்லது வேறு ஆள் நம்ம ஒரு ஆள் வருவாங்க, என்னங்கிறத பார்த்துக்குவோம். ஒரு மூணு நாள் நாலு நாள் போனதுக்கப்புறம் மீண்டும் நான் வர்றேன், எதுனாலும் நீங்கள் நைட் சொன்னீங்கன்னா காலையில் தகவல் வந்துடும், நீங்கள்லாம் பார்த்து வேலையை செஞ்சிட்ருங்க அப்படிங்கிறார்.
அப்படின்னு. ம்.
ரைட், அவ்வளோ கிளம்புனதுக்கப்புறம் அப்புறம் இவங்க இந்த வழிபாட்டு முறைகள் சாமி கும்பிடுறது. ஆனால் அந்த கட்டத்தில் இவங்க சாமி கும்பிடுவாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா காலையில் வேறு இடத்துல கும்பிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறாங்க, சாயங்காலம் இந்த இடத்துல முகத்தை கழுவுறாங்க, கழுவிட்டு வெவ்வேறு இடத்துக்கு போயிடுறாங்க.
சரி. சரி. சரிங்க.
நான் இந்த இடத்துலயே உட்காந்துருக்குறேன்.
ம்.
அப்புறம் ராமர்கிட்ட தான் அந்த முதல் நாள் இரவு இருந்தார் பெரியவர், எங்கே எல்லாம் ஒருத்தரைங்க ஆனால் எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் சாமி கும்பிட போயிருக்காங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
எங்கே கோயில் எங்கே இருக்காங்க? இல்லை இல்லை அங்கே ஏதோ மரத்துக்கிட்டேன் ஒரு மறைவான இடத்துல போய் சூரிய மறந்த காலையில் வந்து சூரியன் உதிக்கும் திசை, மாலையில் பூஜை பண்ண சாமி கும்பிடும்போது சூரியன் மறையும் திசை.
ம். ம். அப்படி உட்காந்து பண்ணுவாங்களா? ம்.
உட்காரல, அப்படியே கொண்டு போய் துப்பாக்கி சாதிட்டு கையெல்லாம் நிற்க வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை பொருத்தி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மனம் முருக இறைவனை வேண்டிட்டு, அப்புறம் கற்பூரம் ஆனதுக்கப்புறம் அந்த கற்பூரம் எரிஞ்சு இந்த இடத்துல திருநீர் இருக்கு, அதை எடுத்து துப்பாக்கி முதல்ல தடவிட்டு அதுக்கப்புறம் நெத்திக்கு வச்சுக்கிட்டு வந்து உட்காந்தாங்கன்னா அடுத்து சாப்பிட்றதான் வேலை.
ம். ம். ம்ஹ்ம்.